நீங்கள் நினைச்சாலும் போகவே முடியாத மூணு அதிசய முருகன் கோவில்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா திருமுருகன் பூண்டி திருமுருகன் நாதீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற முருகன்கிட்ட வேலும் மயிலுமே கிடையாது. அந்த வேலும் மயிலும் எங்க இருக்குன்னா இந்த கோயில் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல சுந்தரர் என்ன பண்ணிருக்காருன்னா முருகனை திட்டி முருகனுக்காக ஒரு பாட்டே பாடியிருக்காரு. முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிரும். ஸோ அந்த தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்காக இந்த இடத்துல முருகன் சிவனை பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருப்பாரு. ஸோ அதுக்காக தான் அந்த வேலையும் மயிலையும் கொண்டு போய் ரொம்ப தூரம் தள்ளி வச்சுட்டு இந்த இடத்துல வந்திருக்காரு. இந்த இடத்துல முருகனுக்கு ஆறு தலை இருக்கும். அந்த ஆறு தலையில அஞ்சு தலை நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும், ஒரே ஒரு தலை மட்டும் பின்னாடி பார்த்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு முருகன் சிலை இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இளையனார் வேலூர் முருகன் கோவில். இந்த இடத்துல தான் முருகனே தன்னோட வேலை ஊனி வச்சிருக்காரு. இப்போ நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா முருகன் பயன்படுத்திய வேலை பார்க்கலாம். அந்த வேலை பார்த்தீங்கன்னா முருகன் இந்த இடத்துல நிக்க வச்சிருக்காரு. நிக்க வச்ச அந்த வேலு மண்ணுக்கடியில எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே எதுவும் தெரியல. முருகன் அசுரன் அழிக்கிறதுக்கு வேலை எடுத்து விடுவார். அப்ப அந்த வேல் ஊனி நின்ற இடம் தான் இந்த முருகன் கோவில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலுக்கு தனி சன்னதியே இருக்கும் அந்த கோவில்ல. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் கோவில். போகர் வந்து பழனியில் இருக்கிற நவபாசன் சிலை செஞ்சார். ஸோ அது ஒன்பது விஷயங்களை பயன்படுத்தி செஞ்சார். ஆனால் இங்க இருக்கிற ஒரு பாம்பாட்டி சித்தர் இந்த மருதமலை முருகன் சிலையை செய்யும் பொழுது அதை என்ன பயன்படுத்தி என்ன கல் என்ன விஷம் சொல்லிட்டு எதுவுமே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாத ஒரு உலோகத்தால தான் இங்க இருக்கிற முருகன் சிலையை அந்த பாம்பாட்டி சித்தர் செஞ்சிருக்காரு. இது இன்ன வரைக்குமே ஒரு மர்மமான விஷயமா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் செஞ்ச சிலை மட்டும் இல்லாம சுயம்பா உருவான ஒரு முருகன் சிலை இருக்கு. ஸோ உலகத்திலேயே சுயம்பா உருவான ஒரு முழு உருவ முருகன் சிலை இங்க மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாம்பாட்டி சித்தர் இங்க தினமும் இரவுல மறைஞ்சு வந்து அங்க இருக்கிற அந்த அவர் செஞ்சார் பார்த்தீங்கன்னா அந்த சிலை, அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு போறாரு. அந்த தடையும் தினமும் காலையில பார்க்க முடியுது.